ஸோ வணக்கம். ஜோதிடத்தில் சுப கிரகங்கள், பாப கிரகங்கள். சுப கிரகங்கள்னா நம்ம அதை சுபர்கள்னு சொல்கிறோம். சுபர்கள். பாப கிரகங்கள்னா பாவிகள் அல்லது பாபர்கள், இல்லை அசுப கிரகங்கள்னு சொல்கிறோம். இது காமனாக நம்ம ரெகுலராக பயன்படுத்துகிற வார்த்தைகள் தான். இந்த சுபர்கள் பாவிகள் எந்தெந்த இந்த நவகிரகங்களில் என்னென்ன கிரகங்கள் சுபகிரகங்கள் அடையுது, எந்தெந்த கிரகங்கள் பாப கிரகங்கள் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ சுப கிரகங்கள்னு பார்த்தோம்னா சந்திரன், குரு, சுக்கிரன், புதன், இது வந்து சுபகிரகங்கள். சந்திரன், குரு, சுக்கிரன், புதன் இது எல்லாமே வந்து சுபகிரகங்களில் வரும். சந்திரனில் பர்டிகுலராக வளர்ப்பிறை சந்திரன் வந்து சுபகிரகங்கள், சுபகிரகம். வளர்ப்பிறை சந்திரன் வந்து சுபகிரகம். தேய்பிறை சந்திரன் வந்து பாவகிரகத்தில் சேர்ந்துக்குது. ஸோ குரு பகவான் வந்து இயற்கையிலேயே மிக சிறப்பான சுபகிரகம்னு பார்த்தோம்னா குரு பகவான் தான். இந்த குரு பகவான் தான் வானத்தின் கடவுள் என்று அழைக்கப்படுகிறது. அதனால தான் வந்து குரு பகவானை வந்து இயற்கையிலேயே சிறந்த சுபகிரகமாக கருதப்படுகிறது. வானத்தின் கடவுள் குரு. சுக்கிரன், சுக்கிரன் வந்து இயற்கை சுபகிரகம் தான். காதல் கடவுள் என்று வர்ணிக்கப்படுகிறது இந்த சுக்கிரன். புதன், அறிவு கடவுள் என்று போற்றப்படும் புதன் வந்து இயற்கை சுபகிரகம் தான். இந்த மேற்கண்ட வளர்ப்பிறை சந்திரன், குரு, சுக்கிரன் இவங்க கூட இந்த குரு சேர்ந்திருந்தா இது வந்து இயற்கை சுபகிரகம் தான். ஆனால் பாபகிரகங்களான சனி பகவான், ராகு, கேது, செவ்வாய், சூரியன் கூட சேர்ந்திருந்தா புதன் வந்து அசுபகிரகமாக கருதப்படுகிறது. ஸோ இயற்கையிலேயே சுபகிரகம் வந்து வளர்ப்பிறை சந்திரன், குரு, சுக்கிரன், பாவிகளோடு சேராத புதன், இவ்வளோதான். ஸோ இது வந்து சுபகிரகம். பாபகிரகம், பாபகிரகங்கள்னு பார்த்தோம்னா பாபகிரகங்கள்னு பார்த்தோம்னா சூரியன் பாபகிரகம், செவ்வாய் அசுபகிரகம், சனி அசுபகிரகம், ராகு, கேது, சந்திரன். அதாவது சந்திரனில் தேய்பிறை சந்திரன், தேய்பிறை சந்திரன் வந்து அசு அசுபகிரகமாக கருதப்படுது. புதன் பாவிகளோடு சேர்ந்த புதன், பாவிகளோடு சேர்ந்த புதன் இது வந்து பாவகிரகமாக கருதப்படுது. அதாவது சனி கூட புதன் சேர்ந்திருந்தாலோ செவ்வாய் கூட சேர்ந்திருந்தாலோ அதுதான் பாவிகளோடு சேர்ந்த புதன். இப்போ கான்செப்டுக்கு வருவோம். இப்போ செவ்வாயை வந்து இரத்தக்காரகன்னு சொல்கிறோம். ரத்தத்தை குறிக்கிறது பூமி, சகோதரத்துவம் போன்ற இதுகளுக்கெல்லாம் வந்து செவ்வாய் தான் அதிபதி. இந்த சுபகிரகங்கள் பாவகிரகங்களை வந்து நம்ம ஜாதக கட்டத்தில் எந்த இடத்துல இருக்குன்னு பார்ப்போம். சுபகிரகங்கள் வந்து ஆறு எட்டு பன்னெண்டு தவிர எந்த இடத்துல இருந்தாலையும் நன்மையை தான் பயக்கும். ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தாக்கும் தான் அந்த அளவுக்கு தீங்கு விளைவிக்க விளைவிக்காது. ஆனால் அந்த பாபகிரகங்கள் ஆறு ஒன்று நாலு ஏழு பத்து போன்ற இடங்களில் இருந்தாலும், ஒன்று அஞ்சு ஒம்பது போன்ற இடங்களில் இருந்தாலும் ஓரளவுக்கு தாக்கத்தை குறைக்கும், சில தீங்குகளை விளைவிக்கும். அதனால தான் வந்து இதை பாபகிரகங்கள்னு சொல்கிறோம். என்னதான் சுபகிரகம் பாபகிரகம்னு ஜாதக கட்டத்தில் நம்ம விளக்கினாலும் குரு பகவானுக்கு வந்து இயற்கையில் ஐந்து ஏழு ஒன்பதாவது பார்வை உண்டு. குரு பகவான் வந்து ஐந்தாம் பார்வையாக இந்த சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது, சந்திரன், புதனை பார்த்தா அது சுபத்துவம் அடைஞ்சிடும். ஏழாவது பார்வையாக பார்த்தாலையும் ஏழாவது பார்வையாக இந்த பாவகிரகங்களை பார்த்தோம்னா அதுவும் சுபத்துவம் அடைஞ்சிடும். ஒன்பதாவது பார்வையாக பார்த்தாலையும் இந்த பாவகிரகங்கள் வந்து அந்த அளவுக்கு தீங்கு விளைவிக்காது. ஸோ இதுதான் இயற்கையிலேயே சுபகிரகமான குருவுடைய, அதனால தான் வானத்தின் கடவுள்னு சொல்கிறோம். சனி பகவான் வந்து மூணு ஏழு பத்தாவது பார்வை உண்டு. மூன்றாவது பார்வையாக இந்த சுபகிரகங்களான நாலு கிரகங்களை பார்த்துச்சேன்னா அதனுடைய தன்மை குறையும். ஏழாவது பார்வையாக பார்த்துச்சானாலே அதன் தன்மை குறையும். பத்தாவது பார்வையாக பார்த்தாலையும் இந்த நாலுத்துடைய தன்மை சுபத்தன்மை குறையும். ஸோ சுபகிரகங்கள் பாவகிரகங்கள் பேசிக்காக தெரிஞ்சு வச்சிருந்தா போதும். ஓகே.